சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியா சொல்றாரு, தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்மை நம்பி இருக்கிறேன். அவர் சொல்றார், ஆண்டவரே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராக இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்குது என்று சொன்னாய். அவ என்னன்னா, அவருக்கு பணம் காசு தேவையில்லை, ஆனால் அவருடைய ஊழியங்களுக்கு கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், செய்-, செய்தான் ஆகணும். அவர் சொல்றார், பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது. சில காரியங்கள் நம்ம செய்யும் போது தனிப்பட்ட விதமாக என்ன செய்ய முடியாது. இப்போ ஒரு அரசாங்கம் சில திட்டங்களை செய்யுதுன்னா எப்படி செய்கிறாங்க? எப்படி வருது பணம் அரசாங்கத்துக்கு? ஆ, நாம கொடுக்குற வரி மூலமாக தான் அவங்களுக்கு பணம் வருது. அதை வச்சு தான் அவங்க என்ன செய்கிறாங்க, பல நல்ல திட்டங்களை இவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. நாம கொடுக்கலன்னு சொன்னால் கவர்மெண்டால் செய்யவே முடியாது. அப்போ என்னன்னா, அவர் சொல்கிறாப்புல, எங்க செ-, என் செல்வம் உங்களுக்கு தா-, ஆண்டவர் தெரியும், ஏன்னா ஆண்டவருக்கு தேவையில்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் தான் எல்லாவற்றையும் கனமும் ஐஸ்வர்யம் மகிமை எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால அவர் சொல்றார், பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது என்று சொன்னா என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும், அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களின் உதடுகளினால் உச்சரிக்கவும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தவிர வேறொரு தெய்வத்தையோ மற்ற காரியத்தையோ நாம நேசிக்கும் போது வேதனைகள் பெருகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிலர் இன்னும் அந்த உணர்வு இல்லாம இருக்கிறோம். நமக்காக ஒருவர் கல்வாரி சிலுவையிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்த தழும்புகளால் என்ன செய்றோம், சுகமாக சொல்லி பைபிள் சொல்லப்பட்டு இருந்தும் சில காரியம் நம்ம கேட்குறோம், சில காரியங்கள் எல்லாம் ஒன்றுன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், எல்லாமே சமம் என்று சொல்றதுனால வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பவுல் சொல்றார், ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல இதுக்கு அதுக்கும் இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்போது அவர் சொல்றாரு, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுவதற்கு வேதனைகள் பெருகும், அவர்கள் செலுத்து இரத்த பான பலிகளை, நாம உதடுகள் காலையாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினாலே கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு கூட நாங்கள் கொஞ்சம் பிஃபோராக ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுட்டு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருந்தோம். ஸ்தோத்திரம் பண்ணிட்டு தான் நாங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் அதுக்கப்புறம் பாட்டு பாட ஆரம்பித்தோம். அப்போ என்னன்னா, தேவனுக்கு பிரியமான அந்த உதடுகளின் காலையாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும். நம்முடைய செல்வங்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமல்ல, தேவனுடைய ஊழியங்களுக்காக செலவு செய்ய வேண்டும். மூணாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், தேவரீர் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறீர். அப்ப நமக்குன்னு ஆண்டவர் சில சுதந்திரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில மாத்திரமல்ல, பரலோகத்திலே நமக்கு உண்மையாக ஒரு மேன்மையான இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், இதெல்லாம் நான் செய்யறதுனால நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. நேர்த்தியான இடத்துல எனக்கு பங்கு இருக்குது. இல்லையா சொல்லுவோமா? இந்த உலகத்துல ஒருவேளை நம்ம பெற்ற தாய் தகப்பன் நமக்கு பங்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, சில பேர் கர்த்தருக்கு சொத்துல பங்கு சொத்துல பங்கு கொடுக்கணும்னா பெரிய தகராறு நடக்குது. அவங்க பங்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, நேர்த்தியான இடத்துல கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நமக்கென்று ஒரு பங்கு பரலோகத்துல வச்சிருக்கிறார். உனக்குன்னு ஒரு சீட் அங்கே ரிசர்வ் ஆயிருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பூமியிலே கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செவி கொடுக்கிறது. ஆண்டவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்குன்னு ஆண்டவர் கர்த்தருக்கு சொல்ற அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். மூணாவதாக வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் பாருங்க. இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டேன், இந்த சிகப்பு கடாரி அது என்ன செய்யணும், அதை கொளுத்தணும், எரிக்கணும். இஸ்ரேல் நாட்டில் அது எரிக்கும் போது பலி செலுத்தணும். அது செலுத்திட்டாங்க, இப்போ டெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவ வருகை மிக சமீபமாக இருக்குது. நிறைய பேருக்கு அது புரியாமல் என்ன செய்கிறாங்க, இன்னும் கூட பழைய காலத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம் அது ஒன்று. ரெண்டாவது அவன் சொல்கிறான், அது ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம் தான், கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் வலது புறத்தில் இருக்கிறபடி நான் என்ன செய்யல, அசைக்கப்படுவதில்லை. சில நேரங்களிலே நமக்கு போராட்டங்கள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்போது, சமாதானம் இல்லாத சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது நம்ம அசைக்கப்பட்டுடுறோம். நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படுது, நம்முடைய நம்பிக்கை அசைக்கப்படுது, நம்முடைய பரிசுத்தம் அசைக்கப்படுது. கொஞ்ச நேரத்தில் நம்ம அப்படியே ஒரு மாதிரி அசைக்கப்பட்டுடுறோம். ஆனால் சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். எங்கெல்லாம் தேவன் முன்னாடி போனாரோ அங்கெல்லாம் தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? செங்கடலை பிளக்கும் போது கர்த்தர் முன்னாடி போனார்னு இருக்குது பைபிளில். செங்கடலை பிளக்கவே முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆவியானவருக்கு முன்னாடி நடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தாராம். அப்படி போகும்போது செங்கடலை பிளந்தது. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். கர்த்தர் முன்னாடி போனா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவைகளை செவ்வையா கர்த்தர் மாத்திருவார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப என்னன்னா கர்த்தரை முன்னாடி போக விடணும். மோசே சொல்றாரு இல்லையா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரமா, முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனம், பதிமூணு பதினாறு நீங்க வாசிக்கும் போது மோசே சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால்
உம்முடைய கண்கள் எனக்கு இப்பொழுது கிருபை கிடைத்ததானால்
நான் உம் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான்.
நான் உம்மை அறிவதற்கும் ஆ, என்றால் ஆ, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல் செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
அப்பொழுது செல்லாமல் போனால் கொண்டு போகாதிரும்.
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்?
ஆ, ஆ, எதினால் அறியப்படும்?
நீர் எங்களோடு வருவதினால் அல்லவா இப்படி பூமியின் மேல்
அல்லேலூயா. போதும். அவர் சொல்றாரு பாருங்க, நீங்க எங்க கூட முன்னாடி போறீங்க நல்லா தெரியும். ஏன்னா இத்தனை வருஷமா எங்களை என்ன செய்றீங்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்துறீங்க, பாதுகாக்கிறீங்க. வனாந்திரம் வருது, அந்த வனாந்திரத்துல கூட எங்களுக்கு உணவு கொடுக்குறீங்க, காடைகளை வரவழைக்கிறீங்க, தண்ணி கேட்குறோம் தண்ணியை கொடுக்குறீங்க, எங்க ட்ரெஸ் எல்லாம் பழசா போல மேக ஸ்தம்பத்தை கொடுக்குறீங்க, அக்னி ஸ்தம்பத்தை கொடுக்குறீங்க. அப்படின்னா நீ எங்களோடு வர்றீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க முன்னாடி போகாம நாங்க என்ன செய்ய மாட்டோம், பின்னாடி வரவே மாட்டோம்னு சொல்றாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்பான்றாரு. ஆனாலும் மோசே ஒத்துக்கல, அதெல்லாம் முடியாது, நீங்க எங்களோடு கூட வர்றீங்க. அப்ப என்னன்னா, நம்ம எல்லா சூழ்நிலையிலும் சில காரியம் நம்ம ஆரம்பிக்கும் போது கர்த்தரை முன்பாக வைக்கிறதே இல்லை. நாமாவா நம்ம சுய சிந்தனையினால ஆரம்பிச்சிடறோம். அது ஆரம்பிக்கும் போது என்ன ஆகி போகுது, முடிவுல தவறா மாறி போகுது. தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். ஆண்டவர் நான் செய்யலாமா? இது தாவீது ரொம்ப அழகா, அதனால தான் சொல்றாரு, கர்த்தரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்க, எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நான் உண்மையிலே சொல்றேங்க, நம்ம பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, உற்றார் உறவினரா இருந்தாலும் சரி, சில அவங்களுக்கெல்லாம் நம்மளை விட்டு கொடுத்துருவோம், தேவனை விட்டு கொடுத்துருவோம். ஐயோ அவர் கோச்சுப்பாரு, என் சித்தப்பா கோச்சுப்பாரு, எங்க மாமா கோச்சுப்பாரு. அது நோ நோ நெவர் நெவர். யாருக்காக கர்த்தரை விட்டு விடக்கூடாது.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா அவங்க இந்த உலகத்தோடு முடிந்து போய்விடுவாங்க. உலகத்தை முடிந்தாலும் ஜீவனை தருகிறவர், ஜீவனோடு நம்ம அவரோட வாழ போறோம். நித்திய ஜீவனை கொடுக்கிற ஆண்டவருக்கு எப்போதும் அவர் விட்டு கொடுக்கவே, யாருக்காகவும் எப்போதும் எதுவோ எதுக்காகவும் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. அதான் சொல்றாரு சங்கீதக்காரர், ரொம்ப அழகா சொல்றாரு, எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்படி ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாரோ அதே போல சங்கீதக்காரர் சொல்றார், எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதே இல்லை. காரணம், எனக்கு முன்னாடி இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஆமா, அவர் முன்னாடி நீங்க விட்டு பாருங்க, இந்த தடையெல்லாம் கர்த்தர் உடைக்கிறவராக இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். க-, தடைகளை அவர், அவர் முன்னாடி போனார்னா உன் தடையெல்லாம் நீங்க மாத்திடுவார். நீங்க ஆண்டவர் சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு முன்னாடி போங்க, நான் போகல. எனக்கு கிளம்போது சரி, வண்டியில உட்காரும் போது சரி, இல்லை நம்ம எங்கன்னா வெளியே போகும்போது சரி, காலையில வேலைக்கு போகும்போது சரி, நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், ஏசப்பா எனக்கு முன்னாடி நீங்க போங்க, எனக்கு தெரியாது, ஒவ்வொரு நாளும் உங்களோட கிருபை என்னை தாங்கணும், போக்கில வரத்துல நீங்க பாதுகாக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுது இல்லையா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதத்துல என்ன இருக்கு? நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதத்துல எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை உயர்டுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு ஒத்தாசை வரும், உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார்.
இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை.
ஆ,
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
இதான் பெர்க்மன் சார் பாட்டே பாரு. கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாயிருக்கின்றார். கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாயிருக்கின்றார். பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். நல்லா கைத்தட்டி பாடுவோமா? உதவி வரும் பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார். இப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார். இப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார். உதவி வரும் பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் ஆமென். உதவி வரும் கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி என்னை காத்திடுவார், விலக்கி என்னை காத்திடுவார். அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காத்திடுவார். அவர் எனது ஆத்துமாவை ஆமென் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன். வானமும் வையமும் ஆமென். அல்லேலூயா. ஆமா, ஆகஸ்ட் மாதத்துலேருந்து, ஆகஸ்ட் மாதம் வேணாம், இன்னிலேருந்து சொல்லுங்க, இயேசுவே எங்களுக்கு முன்னாடி நீங்க போங்க, நீங்க போகல நான் போக மாட்டேன். ஆண்டவர் எங்கெல்லாம் போவார்னு உங்களுக்கு தெரியும். எங்கெல்லாம் போவார் ஆண்டவர்? ஆ? எல்லா இடமும் போவார். உங்களுக்கு முன்னாடி போகிற இடம். ஆ? ஆண்டவரே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சினிமா தேட்டர் கூப்பிட்டாங்க, அங்கே நீங்கள் வாங்க, எங்களுக்கு முன்னாடி போங்க, சீக்கிரமாக எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கணும். அல்லேலூயா. அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அவர் எது பிரியமில்லை நம்ம செய்யக்கூடாது. எனக்கு முன்னாடி போங்க, நான் இன்டர்வியூக்காக போகிறேன், அதிகாரி கண்களுக்கு தயவு கிடைக்கணும். ஆண்டவர் இந்த காரியத்துக்கு எவ்வளோ தூரம் நான் வண்டியில் வாகனத்தில் போகிறேன், நீங்கள் தான் உனக்கு எனக்கு முன்னாடி சென்று எனக்கு வழி காட்டணும். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்படி அவரை ஃப்ரெண்ட்ஸாக நம்ம ஜெபம் பண்ணி நம்ம கேட்கும்போது உண்மையாக சொல்கிறேன், போக்கில வரத்தில கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை சத்துரு நம்மளை விழத்தள்ளினாலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்ம என்ன செய்கிறார்? வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் அவர் சொல்றாரு, என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கி இருக்கும். கர்த்தரை முன்பாக வைக்கும் போது நம்முடைய இருதயம் எப்போதும் களி கூறும். அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை முன்னாடி நம்ம வைப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, யாரை முன்னாடி வைப்போம்? ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம ஆ? தாய் மாமனை முன்னாடி வைப்போம். இல்லை தாய் மாமன் கோச்சுப்பார். தாய் மாமனை கூப்பிட்டு தட்டை மாற்ற தின்னுவாங்க. அவர் வரலன்னா அவர் வேற ப-, பயங்கரமாக அது பண்ணுவார். ஆனால் தேவனை முன்வைத்து சில காரியங்களை செய்யும் போது தடைகளை கர்த்தர் உடைத்து அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை பாதாளத்திலே விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். நம்முடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போகாதபடிக்கு நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். ஒரு நாள் சத்துரு நம்ம எப்படியாவது இந்த நரகத்திற்கு இழுத்து போகலாம்னு சொல்லி இந்த உலகத்துல நம்மோடு கூட அவன் போராடி கொண்டிருக்கிறான். அநேக வாலிப பிள்ளைங்க இன்னைக்கு அப்படிதான் நரகத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை நாம, நான் விசுவாச பிள்ளைகளுக்காக நான் சொல்றேன், உலகத்தில் இருக்கிற பிள்ளைக்காக சொல்ல, விசுவாச பிள்ளைகள் கூட இன்னைக்கு நீங்க இந்த உண்மையிலே இந்த ஜெபம், காலை ஜெபம் உண்மையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நிறைய பேரை விழிப்புக்குள்ள வச்சிருக்குது இல்ல? நிறைய பேர் காலையில எழுந்து ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த அஞ்சு டு ஆறு, ஆறரை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது உங்களால. திரும்ப போய் தூங்குவீங்களா? உங்க வேலையை நீங்க என்ன செய்யுங்க, செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது உண்மையிலே நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. கர்த்தர் உங்களுக்கு நல்ல உங்களை ஆஸ்வதிப்பாராக. அப்ப என்ன நான் அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை பாதாளத்திலே விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தி உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரதத்தில் நித்திய ஜீவ மார்க்கம். தாங்க இந்த உலகத்துல உண்மையான ஒரு மார்க்கம் ஒன்று இருந்துச்சு. ம-, மதம் இல்லை கிறிஸ்தவன்றது. நல்லா கவனிங்க, கிறிஸ்துவன்றது ஒரு மதம் இல்லை, மார்க்கம். அதனால அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இரு-, இருக்கிறேன். என் வழியா ஒருத்தன் உள்ள வந்தாதான் அவன் ஆண்டவருக்குள்ள பிரவேசிக்க முடியும், பிதாவிடத்துல போக முடியும். அப்ப இது ஒரு வழி. ஆண்டவர் ஜீவ மார்க்கம். என்ன மார்க்கம் இது? ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தி. இன்னைக்கு நிறைய பேருக்கு மார்க்கமே தெரியாம அலைந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனா ஆண்டவர் ஒரு மார்க்கத்தை நமக்கு வச்சிருக்கிற ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்றார், உம்முடைய சமூகத்துல பரிபூர்ண ஆனந்தம். நான் அடிக்கடி சொல்ற ஒரு காரியம் அதுதான். எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்துல வந்து அமர்ந்து அமைதியா அமர்ந்து காத்திருக்கிறோமோ ஆண்டவர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். உம்முடைய சமூகத்துல எனக்கு, அஹ், இது பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. ஆண்டவர் சமூகத்துல நீங்க தனியா எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அவர் ரொம்ப பிரியப்படுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு ஐயா ஒரு நல்ல அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த பாட்டு அவர் பேச நம்ம, அவர் நம்ம கேட்கணும், நம்ம பேச அவர் கேட்பாராம். கேட்பாரா கேட்க மாட்டாரா? அல்லேலூயா. ஒரு பாட்டு இருக்குது, அமர்ந்து காத்திருப்பே என் அப்பாவின் சமூகத்திலே, அமர்ந்து காத்திருப்பேன் என் அப்பாவின் சமூகத்திலே, அவர் பேச நான் கேட்பேன், அதுதான் என் ஜெப நேரம். நான் பேச அவர் கேட்பார், அதுதான் ஜெப நேரம்.
அறிக்கை செய்வேன் அவரிடமே, அன்போடு மன்னிப்பாரே. அதாவது பாவங்களெல்லாம் அந்த தனிமையா ஜெப நேரத்துல அறிக்கை செய்யும் போது நம்மளை மன்னித்து பரிசுத்தமாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அவர் சமூகத்துல நித்திய பேரின்பம் இருக்குது. அதனால தேவ சமூகத்தை நாடுவோம். எல்லாவற்றிலும் கர்த்தரை முன்பாக வைப்போம். ஒரு மனுஷனை இல்லை, ஒரு மனுஷனை பிரியப்படுத்தாம தேவ சமூகம் எதை ஆரம்பித்தாலும் ஒரு ஜெபத்தோடு கூட ஆரம்பிப்போம். எதை பண்ணாலும் ஒரு ஜெபத்தோடு கூட நீங்க செஞ்சு பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? இது பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்க வெளியே போறதா இருக்கட்டும், ஒன்றும் வேணாம். ஒரு பத்து நி-, ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று, ஆண்டவரே இப்போ நான் புறப்பட்டு போகிறோம், உங்களுடைய சமூகம் உனக்கு முன்னாடி செல்லுன்னு சொன்னீங்களே, உங்களுடைய சமூகம் எங்களுக்கு முன்னாடி செல்லட்டும்பா, போக்கில் வரத்தை எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், நீரே எங்களுக்கு முன்பாய் சென்று எங்களுக்கு ஜெயத்தை தாரும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஜெபம் பண்ணிட்டு போங்க. இறங்குறது போகிறது வர்றதுங்கிறது கேலண்டரை பார்த்துட்டு ஒரு வாக்குத்தத்தத்தை படிச்சுட்டு போகிறது அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அதே நேரத்தில் தேவ சமூகத்தில் ஜெபிச்சுட்டு போங்க, அந்த காரியம் சக்ஸஸாக முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.